நாட்டில் நிலவிய மோசமான வானிலை தணிந்திருந்தாலும் மலையகம் உட்பட சில பகுதிகளில் நிலச்சரிவுகள், மண்சரிவுகள் மற்றும் தரையில் விரிசல்கள் இன்னும் பதிவாகி வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய சீரற்ற காலநிலையால் மலையகமே அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சூழலில் கொத்மலையில் உள்ள நயபன மலையைச் சுற்றியுள்ள சில பகுதிகளில் விரிசல் பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக சில வீடுகள் இடிந்து விழுந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. கொத்மலையில் உள்ள நயபன கிராமத்திற்கு செல்லும் வீதியில் பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளதோடு சுமார் 1.5 அடி ஆழத்துக்கு தாழிறங்கியுள்ளது. இதன் விளைவாக நயபன பகுதியிலிருந்து 30 குடும்பங்களைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். அப்பகுதி மக்கள் பெரும் அசௌகரியத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதேவேளை கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் உள்ள துணுகே உள்ள பகுதியில் சில இடங்களில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாக பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதேபோல் கம்பளை புப்புரச பிரதான வீதியில் உள்ள ராஜதலாவு பகுதியில் கடந்த 28ஆம் தேதி ஏற்பட்ட பெரிய நிலச்சரிவை தொடர்ந்து மீண்டும் சில இடங்களில் நிலத்தில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற நிலைமைகள் பதிவாகினால் மக்கள் உடனடியாக அந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிலச்சரிவு ஆராய்ச்சி பிரிவின் இயக்குநர் காமினி ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மேலும் கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை இன்னும் நடைமுறையில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.